Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெமிடி தான், ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். அதுக்கு அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கம்ப்ளீட் வந்துட்டு ஒரு ஃபுட் சார்ட் மட்டும் அனுப்பியிருந்தாங்க. அது வந்து அவங்களோட டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. நான் இதுதான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறேன், இது கூடவே வேறு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இந்த சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் வந்து எடுக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த டாக்டரோட அந்த அந்த டயட் சார்ட்டில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பசு மஞ்சள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. I think வந்து அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல மஞ்சள், நம்ம வந்து இப்போது பொங்கல் அப்போல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல மஞ்சள் கிழங்கு, அது நினைக்கிறேன் பசு மஞ்சள் அப்படின்றது அதோட நேம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி சரியாக தெரியல, நான் அதை பற்றி போடணும்னு நினச்சேன், பட் விட்டுட்டேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ப்ரெக்னென்சி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்ன சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லும்போது மஞ்சளும் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் எடுத்தேன் அப்படி, கோகோனட் ஆயிலும் நான் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அதை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, மஞ்சளை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீச்சிட்டு கடித்து வந்து நான் சாப்பிட்டேன் வெறும் வயிற்றுல அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மஞ்சள் அப்படின்றது முக்கியமானது அப்படின்றது தெரியுது. அது எதுக்கு யூஸ் பண்ணணும், யாருக்கு நல்லது, எப்படி எடுக்கணும், இது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும், யாரெல்லாம் இதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மஞ்சளுக்கு வந்து ஏன் இது நல்லது, பெண்களோட இந்த ரீப்ரொடக்டிவ்க்கு இல்லை உடம்புக்கு ஏன் நல்லது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து மெயினாக யாருக்கு அப்படின்னா இந்த பிசிஓ பிரச்சனை, இன்ஃப்ளமேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி கர்ப்பப்பையில் ஏதாவது கோளாறு இருக்குது, எண்டோமெட்ரியாசிஸ் பிரச்சனை இருக்குது, கர்ப்பப்பை வந்து பார்த்திங்கன்னா வீக்கமாக இருக்குது, புண்ணாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எண்டோமெட்ரியம் அப்படின்றது கர்ப்பப்பையோட சுவர். ஸோ அதோட சதை வந்து நல்லா ஹெல்த்தாக இல்லை அப்படின்றவங்க, பிசிஓ இருக்கவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்டோமெட்ரியாசிஸ் அப்படி எண்டோமெட்ரியம் ஹெல்த்தாக இல்லை அப்படின்னா பேபி இம்ப்ளான்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஆகாது. ஸோ பிசிஓடி இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இந்த பசு மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த புண்ணை வந்து ஆற்றும், இன்ஃபெக்ஷன் வந்து சரியாகும், வீக்கம் வந்து குறையும். இது எல்லாத்துக்கும் இந்த மஞ்சள் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நமக்கு சொல்லுவோம்ல, அதாவது மஞ்சளை நமக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா மஞ்சள் வைப்பாங்கல்ல, ஸோ அது எல்லாமே அதுக்கு தான், இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இதை நான் தொடர்ந்து எடுக்கும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நேச்சுரலாக க்யூர் ஆகும். இது மட்டும்தான் பிர இது மட்டும்தான் இது ஹெல்ப் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றது ஒரு வேர்டு நான் அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ன்றது தான் உடம்புல நம்ம அது இருந்தால்தான் நம்மளோட ரத்த ஓட்டம் உடம்பத்தில் உடம்புல வந்து அதிகமாகும். எல்லா பாகங்களுக்கும் நமக்கு ரத்த ஓட்டம் போய் அந்தந்த உறுப்பு அந்தந்ததோட வேலையை செய்யும். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றது நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது, சில உணவுகள் எடுக்கும்போது நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ வந்து நமக்கு பிளட் சர்க்குலேஷனை கர்ப்பப்பைக்கு அதிகரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். நமக்கு வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிசிஓ இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா பிசிஓ இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து பிளட் சர்க்குலேஷன் இல்லைன்னா கருமுட்டை வளராது, கருமுட்டை வளரலைன்னா வெடிக்காது, பிசிஓ ஆகும். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்பர் தேர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்றது நமக்கு தேவையான கருமுட்டை வளர, வெடிக்க, ஓவுலேஷன் அப்போது தேவையான ஹார்மோன். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, வெள்ளைப்படுதலே இல்லை எனக்கு கம்மியாக இருக்குன்றவங்களுக்கும் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கும் அதுக்கப்புறம் நல்லா ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றதுக்கும் இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மஞ்சளில் இருக்குது. இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து காலையில் எடுக்கலாம். முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து மஞ்சள் நான் சொன்ன மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிடைக்குதுன்னா அதை வாங்கி அவங்க சொன்ன மாதிரி கட் பண்ணி நம்ம சாப்பிடலாம். ஜூஸாக பாலில் போட்டு எடுக்கலாம், ஜூஸ் மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக இருக்கும்ல அந்த விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், உருண்டையாக இருக்கும்ல, இல்லைன்னா நீளமாக இருக்கக்கூடிய மஞ்சள், ரெண்டு மஞ்சளுமே நல்லது. நீல மஞ்சள் தான் எடுக்கணும், உருண்டையாக இருக்க மஞ்சள் எடுக்க மாட்டாங்க, நீளமான மஞ்சள். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கழுவிட்டு தோல் சீச்சிட்டு நீங்கள் வந்து அது ஹார்டாக இருந்துச்சு இப்போ நல்லா அப்படியே சாப்பிட முடியுதுன்னா சாப்பிடுங்க. ஆனால் ஹார்டாக இருக்குன்னா தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் மென்று சாப்பிட்லாம். இது வந்து காலையில் நீங்கள் என்னங்க சின்ன பீஸ் எடுத்தால் போதும், நிறைய எடுக்கணுன்றது தேவையில்லை. எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்கலன்றவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் தூள் மாதிரி வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். கடையில் இருக்க மஞ்சள் தூள் யூஸ் பண்ணாதீங்க. அது எப்போ பேக் பண்ணாங்க, எப்போ வருது என்னன்னே தெரியாது நமக்கு. ஸோ அது வேண்டாம். நீங்களே விரலி மஞ்சள், அது பேர் எனக்கு சரியாக தெரில, விரலி மஞ்சள் கிடையாது, நீளமாக இருக்கும்ல அந்த மஞ்சள், நம்ம நம்ம மஞ்சள் கயிறு மாங்கல்ய தாலிக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த மஞ்சள் கிடையாது, நீளமான மஞ்சள். அது என்ன மஞ்சள், அது பேர் விரலி மஞ்சள் ஒரு மஞ்சள் இருக்குது தெரியும், பட் எது இதில் ரெண்டில் விரலி மஞ்சள்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிறது அந்த நீளமாக இருக்கும்ல, இஞ்சி மாதிரி இருக்கும்ல அந்த மஞ்சள். அதை வந்து வாங்கி நல்லா வந்து கழுவிட்டு காய வச்சு அதை ஒன்று ரெண்டாக உடச்சி மிக்சியில் பவுடர் பண்ணி அந்த இதை யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்குகிற மஞ்சள் தூள் வேணாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.